இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பெங்களூரு அருகே கடந்த ஜனவரி 7ஆம் தேதி அன்று நகரின் புறப்பகுதியில் இருக்கக்கூடிய தாசரகோப்பா என்கின்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய வீடு ஒன்றில் தாய் மற்றும் 2 குழந்தைகள் மர்மமான முறையில் இறந்து கிடப்பதாக போலீசார் சந்தேகித்து அந்த கொலைகளை செய்துவிட்டு தலைமறைவாகி இருக்கக்கூடிய அந்த பெண்ணினுடைய கள்ளக்காதலனை போலீசார் கைது செய்தனர். தாய் மற்றும் 2 குழந்தைகளை அவருடைய வீட்டில் கணவன் இல்லாத போது வீட்டுக்கு வந்திருந்த தாயின் கள்ளக்காதலன் விஜயபுராவை சேர்ந்த நிங்கப்பா காகவடா என்பவர் கொலை செய்திருக்கக்கூடிய நிலைமையில் அவனை போலீசார் கைது செய்து தற்போது சிறைக்கு அனுப்பியுள்ளனர். கொலையுண்ட சிவம்மா அவருடைய கணவர் தீர்த்த பிரசாத் 2 பேரும் பீஜாப்பூரில் பேக்கரி நடத்தி கொண்டிருந்த சமயத்தில் பீஜாபுராவை சேர்ந்த நிங்கப்பா காகவடா மற்றும் சிவாமாவுக்கு இடையே கள்ளத்தொடர்பு உண்டாகியுள்ளது. பின்னர் பீஜாபுராவில் பேக்கரி தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டதால் சிவாமாவின் கணவன் துமக்கூருவில் பேக்கரி ஒன்றில் வேலை பார்த்து வந்துள்ளார். ஊரை விட்டு கணவன் தூரமாக இருந்ததால் சிவாமா தன்னுடைய கள்ளக்காதலை தொடர்ந்துள்ளார். கார் ஓட்டுநர் என சொல்லி தன்னுடைய கணவனுக்கும் அந்த கள்ளக்காதலனை சிவாமா அறிமுகப்படுத்தி இருக்கிறார். கணவன் துமக்கூரு வேலைக்கு சென்றிருந்ததால் சிவாமா புத்தாண்டை கொண்டாடுவதற்காக தன்னுடைய கள்ளக்காதலனை வீட்டுக்கு அழைத்திருக்கிறார். அப்போது 2 பேருக்கும் இடையே பணத்தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த குற்றவாளி சிவாமாவிடம் பணம் கேட்டு வற்புறுத்தியுள்ளான். அதற்கு சிவாமா ஒத்துக்கொள்ளாததால் அவருடைய கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கிறான். பின்னர் அவருடைய 2 குழந்தைகளையும் கொலை செய்துவிட்டு சமையல் எரிவாயு சிலிண்டர் குழாயை திறந்துவிட்டு சிவாமானுடைய மொபைல், தாலி மற்றும் தங்க சங்கிலியுடன் அவன் தப்பியிருக்கிறான். மறுநாள் கணவன் வீட்டுக்கு வந்து பார்த்தபோது 3 பேரும் கொலையுண்டிருப்பது கண்டு போலீசில் அவர் புகார் அளித்திருக்கிறார். அதன் பிறகு போலீசார் விசாரணை நடத்தி தற்போது குற்றவாளியை கைது செய்திருக்கிறார்கள். பாருங்க, இவருடைய தவறான நடத்தையால் இவ அழிஞ்சு போனது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைங்களோட வாழ்க்கையும் இப்போ போயிடுச்சு பாருங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.